பிரித்தானியாவில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உருவாகலாம் என அமைச்சர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பத்து ஆண்டுகளில் குடிநீருக்கு கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதென அமைச்சர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தற்போதைய லிபரல் அரசு இந்த தண்ணீர் பிரச்சினைக்கு காரணம் முந்தைய அரசுதான் என குறிப்பிட்டுள்ளது. பெருமளவிலான குடியேற்றம் காரணமாக பிரித்தானியாவில் சில பகுதிகளில் பத்து ஆண்டுகளுக்குள் குடிநீர் பற்றாக்குறையை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமைச்சர்கள் எச்சரித்துள்ளனர். புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசு தவறியதுதான் அதற்கு காரணம் என்றும் ஸ்டார்மர் அரசு கூறுகிறது. விரைவான மக்கள் தொகை வளர்ச்சி, சீரழிந்த கட்டமைப்பு மற்றும் காலநிலை அழுத்தம் ஆகியவை நாட்டை நீர் விநியோக நெருக்கடியை நோக்கி தள்ளுகின்றன என்பதை அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த நிலையில் லிபரல் அரசு புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதில் தோல்வியை சந்தித்துள்ளதை மூடி மறைக்க முயல்வதாக கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்து வரும் நிழல் சுற்றுச்சூழல் அமைச்சருமான விக்டோரியா அட்கின்ஸ் என்பவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மொத்தத்தில் பத்து ஆண்டுகளில் பிரித்தானியாவில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் எனவும் அதற்கு அதிகரித்துள்ள புலம்பெயர்தல் தான் காரணம் என்றும் ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் தெரிவித்துள்ளன.